அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னா என்ன முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய் எல்நானை என்னரையல் இன்னமுதன் என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வல்லஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலில் பரிசேலோர் எம்பாவாய். கோழி சிலம்பு சிலம்பும் குறுகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்புவன் சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விடுபொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழியதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியா நன்குடைமையாமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பெயர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்றவும் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொடும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய். பாதாளம் ஏழு நுங்கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே வேதை ஒரு பால் திருமேனி ஒன்று அல்லல் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓதே உலவா ஒரு தோழன் தொண்டருளல் கோதில் குலத்தரந்தல் கோயிற்புணா பிள்ளைகால் ஏதவன் ஓர் ஏதவன் வேறார் உற்றார் ஆரையலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோர் எம்பாவாய்.
முய்யார் தடம் பொய்கை புக்குமுகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரடல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குள் மையார் தடங்கள் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். ஆர்த்த புரவி துயர்கடனாமார்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் யுவானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுடல் மேல் வண்டு ஆர்ப்ப பூர்த்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பவாய். பைங்குவலை கார் மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கடுவார் வந்து சார்தலினால் புராட்டியும் எங்கோனும் பொன்றிசைந்த பொங்கு ஏலோர் எம்பாவாய். கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியில் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனை வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே இப்பும் புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கே அப்படம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள் எம் கொங்கை நின் நண்பரு அல்லாதோள் சேரற்க எம்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குள் பகல் எம்கண் மற்றொன்றும் காணற்க எங்கு எப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கே எழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய்.